ரேடியோவின் கண்டுபிடிப்பு என்பது நவீன தகவல் தொடர்பு துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இது கம்பியில்லாத தொலைத்தொடர்புக்கான ஒயர்லெஸ் கம்யூனிகேஷனுக்கான கதவுகளை திறந்து உலகம் முழுவதும் தகவல் பரிமாற்றத்தின் வேகத்தையும் அணுகலையும் நிரந்தரமாக மாற்றி. ரேடியோவின் வளர்ச்சியானது பல விஞ்ஞானிகளின் பங்களிப்புகளின் விளைவாக படிப்படியாக நிகழ்ந்த ஒரு செயல்முறையாகும். ரேடியோ அலைகளின் இருப்பு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படுவதற்கு முன்பே அதன் தத்துவார்த்த அடித்தளம் அமைக்கப்பட்டுவிட்டது. 1860களில் ஸ்காட்டிஷ் இயற்பியலாளரான ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல் மின்காந்த அலைகளை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இருப்பதற்கான கோட்பாடுகளை கணித ரீதியாக உருவாக்கினார். ஒளி என்பது மின்காந்த அலைகளின் ஒரு வடிவமாகும் என்று அவர் முன்மொழிந்தார். மேலும் கண்ணுக்கு தெரியாத பிற அலைகளும் இருக்க வேண்டும் என்று அவர் ஊகித்தார். 1880களில் ஜெர்மானிய இயற்பியலாளரான ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் என்பவர் மேக்ஸ்வெல்லின் கோட்பாடுகளை சோதித்து ஆய்வகத்தில் ரேடியோ அலைகளை உருவாக்கி அவற்றை பெற்றும் காட்டினார். இதன் மூலம் ரேடியோ அலைகள் உண்மையானவை என்றும் அவை ஒளியின் வேகத்தில் பயணிக்கின்றன என்றும் அவர் நிரூபித்தார். ஆனால் ஹெர்ட்ஸ் இந்த அலைகளுக்கு வணிக ரீதியான பயன்பாடுகள் எதுவும் இருக்காது என்று கருதினார். ரேடியோ அலைகளின் விஞ்ஞான கொள்கையை ஒரு நடைமுறை தொலைத்தொடர்பு அமைப்பாக மாற்றிய பெருமை பொதுவாக இத்தாலிய கண்டுபிடிப்பாளரான குலியல்மோ மார்க்கோனியை சேரும். ஹெர்ட்ஸின் சோதனைகளை பற்றி அறிந்த மார்க்கோனி இந்த அலைகளை தகவல் அனுப்புவதற்கு கம்பி இல்லாமல் பயன்படுத்த முடியும் என்று உறுதியாக நம்பினார். 1894 1895 காலப்பகுதி மார்க்கோனி இத்தாலியில் தனது வீட்டில் சில மைல்கள் தூரத்திற்கு மோர்ஸ் குறியீட்டில் சமிக்ஞைகளை வெற்றிகரமாக அனுப்பினார். அவர் தனது கண்டுபிடிப்பை வணிக ரீதியில் முன்னேற்ற பிரிட்டனுக்கு சென்றார். 1897இல் அவர் உலகின் முதல் கம்பியில்லா தந்தி நிறுவனத்தை ஒயர்லெஸ் டெலகிராபி அண்ட் சிக்னல் கம்பெனியை நிறுவினார். 1901ஆம் ஆண்டில் மார்க்கோனி இங்கிலாந்திலிருந்து கனடா வரை அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு குறுக்கே முதல் கம்பியில்லா சமிக்ஞையை சிக்னலை 3 குறுகிய எஸ் எழுத்துக்கள் வெற்றிகரமாக அனுப்பி காட்டினார். இது உலகையே வியப்பில் ஆழ்த்தியதுடன் ரேடியோ தொலைத்தொடர்புகளின் திறனை நிரூபித்தது. ரேடியோவின் கண்டுபிடிப்புக்கான காப்புரிமை குறித்து மார்க்கோனிக்கும் செர்பிய அமெரிக்க கண்டுபிடிப்பாளரான நிக்கோலா டெஸ்லாவிற்கும் இடையே நீண்டகால சர்ச்சை இருந்தது. டெஸ்லா ரேடியோவை உருவாக்குவதற்கு தேவையான பல அடிப்படை கூறுகள் மற்றும் தொழில்நுட்பங்களில், குறிப்பாக டிரான்ஸ்மிட்டர் மற்றும் டியூனிங் அமைப்புகளில் மார்க்கோனிக்கு முன்பே பணியாற்றி காப்புரிமை பெற்றிருந்தார். எவ்வாறாயினும் டெஸ்லா மற்றும் பிற விஞ்ஞானிகளின் கோட்பாட்டு பணிகளை எடுத்து அதை ஒரு லாபகரமான மற்றும் உலகை மாற்றும் நடைமுறை அமைப்பாக மாற்றியதால் மார்க்கோனிதான் ரேடியோவின் தந்தையாக பரவலாக கருதப்படுகிறார். ரேடியோவின் அடிப்படை கொள்கைகளே இன்று நாம் பயன்படுத்தும் மொபைல் போன்கள், வைஃபை மற்றும் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸ் போன்ற அனைத்து நவீன கம்பியில்லா தொழில்நுட்பங்களுக்கும் அடித்தளமாக அமைந்துள்ளன. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.